என்ன தெரியும்?
பயபக்தியாக
பயபக்தியாக
அடி.
என்று
எனக்கு தெரியாது என்று
அதுவும் வடிவா இருக்கு. ஓகே.
சரி, அவர் யூடியூப் ஆள் தானே. என்ன தமிழ்?
ஆ.
அவர் ஒரு தமிழ் ஆள் தானே. நீங்க முன்ன போங்க.
எதுல இருக்க போறீங்க?
அங்க இருக்க போறோம். சரி, அவர் போங்க, நீங்க வாங்க.
என்னுடைய சமூகத்தில் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு பின்பு அதற்கு சான்றாக பதிவு புத்தகத்திலே அந்த சாரப்படவே உங்களுடைய பெயரை எழுதி கையொப்பமிடுவதால் இது முதற்கொண்டு ஊர் வழக்கப்படியானாலும் சமயாசாரப்படியானாலும் சடங்கு யாதும் நடைபெறாதிருந்தாலும் நீங்கள் ஒருவரையொருவர் நியாய பிரமாணப்படி திருமணம் செய்பவர்கள் ஆவீர்கள் என்பதனை விஜயகுமார் விதுசன் ஆகிய நீங்களும் நல்லகுமார் கஜந்திகா ஆகிய நீங்களும் அறிந்து கொள்ள கடவீர்கள். மேலும் இப்போது நிறைவேற்ற எண்ணியிருக்கும் திருமணம் உறுதியான திருமண நீங்கள் தீர்ப்பினால் அன்றி உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் நீங்கி ஒதுக்கப்பட மாட்டாது என்பதையும், முந்தைய திருமணம் இவ்விதம் சட்ட ரீதியாக நியாய பிரமாணப்படி நீக்கப்படும் முன்னர் வேறொரு திருமணம் செய்வீர்களாயின் நீர் இரு திருமணம் செய்த குற்றத்திற்கு ஆளாவீர்கள் என்பதனை அறிந்து கொள்ள கடவீர்கள். விஜயகுமார் விதுசன் ஆகிய நான்
விஜயகுமார் விதுஷன் ஆகிய நான்
இங்கே சமூகமாயிருக்கும் நல்லகுமார் கஜந்திகா என்பவரோடு
இங்கே சமூகமாயிருக்கும் நல்லகுமார் கஜந்திகா என்பவரோடு திருமண பந்தத்தினால்
திருமண பந்தத்தினால் ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
நியாயமான தடையொன்றும் எனக்கு தெரியாது என்று பயபக்தியாக வெளிப்படுத்தி உறுதிப்படுத்துகிறேன்.
நியாயமான தடை ஒன்றும் எனக்கு தெரியாது என்று பயபக்தியாக வெளிப்படுத்தி உறுதிப்படுத்துகிறேன்.
கஜந்திகா சொல்லுங்க. நல்லகுமார் கஜந்திகா ஆகிய நான்
நல்லகுமார் கஜந்திகா ஆகிய நான்
இங்கே சமூகமாயிருக்கும் விஜயகுமார் விதுசன் என்பவரோடு
இங்கே சமூகமாக இருக்கும் விஜயகுமார் விதூஷன் என்பவரோடு திருமண பந்தத்தினால்
திருமண பந்தத்தினால் ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
ஏன் இணைக்கப்படலாகாது என்பதற்கு
நியாயமான தடை ஒன்றும் எனக்கு தெரியாது என்று பயபக்தியாக வெளிப்படுத்தி உறுதிப்படுத்துகிறேன்.
நியாயமான தடை ஒன்றும் எனக்கு தெரியாது என்று பயபக்தியாக வெளிப்படுத்தி உறுதிப்படுத்துகின்றேன்.
நீங்க சொல்லுங்க. விஜயகுமார் விதுசன் ஆகிய நான்
விஜயகுமார் விதுஷன் ஆகிய நான்
நல்லகுமார் கஜந்திகா ஆகிய தங்களை
நல்லகுமார் கஜந்திகா ஆகிய தங்களை
என்னுடைய நியாய முறைப்படி
என்னுடைய நியாய முறைப்படி திருமணம் செய்து
திருமணம் செய்து மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்
மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்
என்பதற்கு சாட்சியாகும்படி
என்பதற்கு சாட்சியாகும்படி
இங்கே சமூகமாயிருக்கும்
இங்கே சமூகமாக இருக்கும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். கஜந்திகா நலகுமார் கஜந்திகா ஆகிய நான்
நல்லகுமார் கஜந்திகா ஆகிய நான்
விஜயகுமார் விதுசன் ஆகிய தங்களை
விஜயகுமார் விதூஷன் ஆகிய தங்களை என்னுடைய நியாய முறைப்படி திருமணம் செய்து கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன்
என்னுடைய நியாய முறைப்படி திருமணம் செய்து கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு சாட்சியாகும்படி இங்கே சமூகமாயிருக்கும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
என்பதற்கு சாட்சியாகும்படி இங்கே சமூகமாயிருக்கும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி.
தேங்காய் உடைக்கணும். தேங்காய் ஒரு கத்தி வைக்க இல்லையா?
இஷ்ட தெய்வத்தை வச்சு கொண்டு வந்து போய் நெச்சு போட்டு ஒருக்கா கும்பிட்டா காணும். ஒரு தடவை தான் கூப்பிடணும். இல்லை கூப்பிட்டீங்கன்னா கடவுள்
ஒரு ஆள் பக்கத்துல இருந்து பாக்குறாரு வடிவா. ஒரு ஆள் பக்கத்துல வடிவா பாக்குறேன்.
அடுத்தது இருக்கா?
இல்ல, அது கொஞ்சம்
அவசரப்படுறாங்க. அவசரப்படுற ஆளுகளையும் தள்ளிப்பான்.
மாப்பிள்ளாக்கள் சாட்சி வாங்குவோம். உங்களோட முழு பேர் சொல்லுங்க.
ஓகே. பாலசுப்ரமணியன் காந்தரூபன்.
சாட்சி சைன்.
எப்படி ப்ரோக்ராம்?
பொண்ணு மாப்பிள்ள இங்க பாருங்க. ஓகே, அதுக்கு ஏதாவது செயின் வச்சு
சரி சரி. ரொம்ப நாள் பாருங்க இங்கே.
வச்சுட்டு எடுத்து விடுவேன். நிலோ. இதுல.
மோதிரம் வைக்கிறீங்களா வெத்திலையில?
நல்ல எக்ஸ்ட்ரீம்ல போடுங்க.
சரியா இருக்கு.
எப்படி இருக்கு?
பேர் ஒண்ணும் இல்ல, எல்லாம் முள் பக்கம் நீ எடுங்க.
உள்ள கிடக்கு பேர். பேர் உள்ள இருக்கு.
பரவாயில்ல.
அவன் செய்வார்.
உள்ள இருக்கு பாட்டி.
ம், உள்ள இருக்கு பேர்.
ரைட், அப்படி அப்படி என்ன தெரியும்?
என்னம்மா திருப்பி டக்குண்டு மீசை வேலை உனக்கு அந்த மீசை வேலை. ஆ.
அதான் அரேஞ்ச் பண்ணேன்.
என்ன எடுக்க அவையெல்லாம் எடுத்தா தெரியாது.
லைட். ஓகே, அப்படியே திரும்பி விது, திரும்பி இங்கே இங்கே திரும்பி இல்லைங்க.
ஜோரா கைதட்டி,
ஓகே, இப்போ பிடிங்க.
ஜோரா கைதட்டி.
ஓகே.
கை தட்டுறதா?
ஓகே, இப்போ எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
கை தட்டுங்க எல்லாரும்.
ஆ சரி.
ரைட், போடைய தட்டணும். ரைட்,
போடுங்க.
திருப்பி திருப்பி இருக்கா கை தட்டி.
அடுத்த சட்டுக்கு, அடுத்த சட்டுக்கு. ரைட், ரீசன் போடுங்க. போடைய தட்டுவாங்க. அன்பு அப்படி திருப்பி காட்டுவாங்க.
ஓகே, அப்படி இங்கே பாருங்க. ஓகே, இப்போ சிரிங்க சிரிங்க. இங்கே பாருங்க. விது விது, நான் ஆகலை தான் சிரிக்கிறேன், நீ சிரிங்க. விது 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 விது.
கும்பிடுங்க வடிவா இல்லையா?
ஓகே. ஓகே,
கையை நார்மலாக அப்படி எப்படி ஒரு கையால் ஒரு கையில் இப்படி. ரைட், இந்த இந்த சின்ன நம்ம.
அந்த சின்ன சின்ன ஆ ரைட், அப்படித்தான்.
ரைட், அப்படி அப்படி அந்த கையில் நம்ம மற்றது.
கிட்ட அப்படியே கிட்ட வாங்க, அப்படியே கிட்ட வாங்க.
ரைட், ஓகே ஓகே ஓகே.
இப்போ அப்படியே இங்கே பாருங்க, அழகா சிரிச்சு கொண்டு உட்காருங்க. இங்க இங்க மோதிரத்தை பார்க்குறேன்.
சரி
ஓகே, நீங்க அதே மாதிரி மடக்குங்க விரல்களை. ஓகே, ரெடி விது. ஓகே விது, இங்க பாருங்க, இங்க பாருங்க, சிரிச்சு கொண்டு பாருங்க. ஓகே,
சரி,
இதுல இல்லடா. அங்க வேற, அங்க வேற, அங்க உங்க கையை பார், கையை பார், கையை பார்.
கையை பார்க்கணும், கையை பார்க்கணும். Right, okay.
இது என்ன இது கட்டங்க?
ரைட்.
பாய்.
ஓகே, ரைட், வீசம் கொடுங்க.
பக்கத்தால இருப்பேன் நான் பேசுறேன்.
இப்போ இப்படி கொடுங்க, அப்புறம் எடுப்பேன் நான் ஷூட்டிங்.
Love you.
சத்தமாக சொல்லணும் சேம்பி, கேட்கணும் இங்கே சேம்பி.
சத்தமா சொல்லுங்க, இந்த பிளாங்க இல்லை.
இங்க எங்களுக்கும் கேட்கணும். அங்க ரெண்டு கையாலையும் வாங்க, ரெண்டு கையாலையும், ரெண்டு கையாலையும் வாங்க. ஓகே, ஒரு ஆள் ஒரு ஆள் பாருங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் பாருங்க. ரெஜிஸ்டர் அம்மா முதல்லாம் பேர் செய்யலாம் எல்லாம்.
அப்படிதான் ஒரு மியூசிக்கை போடலாம்.
அதில் கை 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 கை.
போற போற போய் நானும் வரல.
ஆ முன்னுக்கு வாங்க, சொல்லுங்க. முன்னுக்கு இதில் வாங்க, முன்னுக்கு இல்லை, எங்கே நாங்கள் நிற்கிற பக்கத்தில் கதிர வாங்க, கதிர கதிர வாங்க. ம் அடிக்காத.
அது ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வந்து மேசை வச்சிருக்கேன். ஐசி கொண்டு வந்து ஐசி கொண்டு.
போய் அங்கே போய் நின்னுங்கன்னா சரிங்க.
ஓகே,
ரைட், நேரம் இல்லைங்க.
ஓகே,
ரைட், கை கை கையை மேலே பிடிச்சி கட் பண்ணுற வேறு மேலே கட் பண்ணுற வைங்க. ரைட், கொஞ்சம் சிரிச்சு கொண்டு
கேட்க பார்த்து சிரிங்க, அளவா சிரிக்கணுமே.
கேட்க பார்த்து கட் பண்ணுங்க. ரைட், அப்படி இங்கே பார்த்து சிரிங்க ரெண்டு பேரும்.
இவங்களா கலைக்கு.
ரெடியா?
ஓகே, அப்படியே ரெண்டு பேரும் வெட்டுற கேட்க பாருங்க, வெட்டுற இடத்த பாருங்க, ரெண்டு பேரும் சேமா. இது கொஞ்சம் தலையை நிமித்து
சரி சரி, நேராக கட் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ரெடி.
சரி, ஓகே டன்.
தீத்துறாங்க கூப்பிடுங்க.
நீ நில்லு மடுத்த நாங்கள்.
ஓகே, நாங்கள் சொல்லிக்க ரெண்டு சேம் அவ.
ரைட், ஒரே டைமில் தீர்த்தணும். ரைட், தீர்த்துங்க.
ஓகே, தீத்துங்க. ஓகே, அப்படி எங்கே பாருங்க, இப்படி எங்கே பாருங்க. ரெடி. இது கொஞ்சம் காட்டாத, கொஞ்சமா. ஓகே,
சரி,
ஆ அப்படிதானா? வரைக்கும். அப்படி எங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ரெடி.
அம்மா அப்பா இங்கே வா வா.
இங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து நிற்கிறார் இதுல.
ரைட், தீர்த்துங்க.
Puppies. Okay, ready. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
தீர்த்துங்க அம்மா அப்பாவுக்கு.
அப்படி வச்சுட்டுங்க.
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Okay, ready.
பாருங்க, அன்பு தமிழ் வந்து நண்பன் விதடோட்ட கொடுக்குற கிஃப்டை பார்த்தீங்களா? இங்க கீழே பாருங்க, அன்பு தமிழ்
செய்த உடனே
உடனே செய்தது. அவர் இருக்கா திருப்பி காட்டுங்க செய்தவரை. ஏஎம் ஸ்டூடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே செய்து தந்திருக்காரு பாருங்க. சுட சுட இன்றைக்கு எடுத்து இன்றைக்கு போட்டு இன்றைக்கு கொடுக்குறேன் பாருங்க.
இன்றைக்கு இந்த சாரி கொடுத்துருக்கு.
ஓ அப்படியே வாங்க தம்பி.
அதான் ஜோசி. அது சொல்லி அவங்க கொமெண்ட்ல கிளிப்பாங்களே இல்ல, இன்றைக்கு எடுத்து இன்றைக்கு பிரேம் பண்ணி தந்து சாரி
அன்பு கிட்ட கொண்டு வா,
ரெக்கார்ட் போகுதுப்பா.
இங்க கொண்டு வா. அவன் ரெக்கார்ட்ல அவன் அதை எடுக்கட்டும். வணக்கம் என்னுடைய யூடியூப் சொந்தங்களே, அன்பு தமிழ் வியூ யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரியும். என்னுடைய நண்பன் அவர் இன்றைக்கு எனக்கு சர்ப்ரைஸா இங்க பாருங்க, சூம் பண்ணி இங்க காட்டு.
கிட்ட
இதை பாருங்க வடிவா.
என்றும் அன்புடன் நண்பன். இது புஷ் பண்ணி ஒழுங்கா நிமிஷம் ஓடுது ஒன்று பாருங்க.
ஓடுது.
ஃபுட்டேஜ் இல்லைன்னா அவன் கோவப்படுவான். அழகான ஒரு கிஃப்ட் ஒன்று எனக்கு தந்திருக்கிறாரு. எப்படி அதுவும் வடிவா இருக்கு.
சுட சுட சூட் தர பேரஞ்சு எடுங்க.
நான் இதே இன்னொருத்தர் இல்லை, இது இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்த்து நான் அவர் இன்னும் தெரியல எனக்கு. அவர் கதை தான். பாப்போம் என்ன செய்ய போறாரு.
அதே நம்பர் அதே நம்பர் ரைட்.
அவர் கதை தான். அவருக்கு சொல்லி நான் சொல்லிட்டு அவன் சீரியஸா இருக்கு.
ஓகே, அன்பு தம்பி இங்க பாருங்க.
இல்ல அவருக்கு விளையாட்டு குடிக்கும். நான் சொல்லி எல்லாம் சொல்லிட்டேன்.
Ready ready.
அன்பு தமிழ் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நன்றி. அவர் வடிவா செய்திருக்கிறார். மாமா அன்பு தமிழ் செய்திருக்காரு. எப்படி எனக்கு மாமா காட்டு
வீடு ஃபுல்லா ஒரு ரூமை செக் பண்ணி
இந்த போட்டோ மட்டும் எடுத்து வரோம்.
நீ எங்க இதுக்கு வர?
அது என்னத்துக்கு வீடியோ போட்டோ மட்டும் எடுத்து வரோம்.
பாருங்க எவ்வளவு பெரிய
யார் எனக்கு தாரன்னு தெரியும்.
அடே, நீங்க எல்லாரும்
படத்தை வச்சிருக்கு.
போற போற போற.
மாறி மாறி கிடந்தா வார ஆக்களை ஆடுறது.
இது யார் எனக்கு தந்தது?
ஓகே,
ஏஎம் ஸ்டுடியோ வேறு. ஏஎம் ஸ்டுடியோ எனக்கு தெரியல இன்னும்.
சொம்பு சொம்பு
ஏஎம் ஸ்டூடியோ அதான் இது.
விது விது விது.
நாலு பேர்
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. ரெடி. ஓகே அம்மா.
அம்மா இங்கே பாருங்க.
அப்ப எப்படி செய்ய என்ன மாதிரி செய்கிற? இப்ப நாங்க ரெண்டு
போட்டோ
ரெடி, எல்லாம் இங்க பாருங்க. ரெடி.
வந்துட்டு பாருங்க, தம்பி தீய கொண்டு வரான்.
அங்க விட்டுட்டு வரோங்க, அங்க விட்டுட்டு வரோம். அப்படியே அப்படியே அப்படியே.
முந்தி கல்யாணம் ஐயர் குழந்தையெல்லாம் தூக்கி எடுக்கிறார்.
ஓ
இப்போ ஐயர்
அகரன் சிரிச்சு விடுங்க. அகரன் அகரன் சிரிச்சு விடுங்க.
பாத்தீங்களா?
அம்மா அம்மா கொஞ்சம் இங்க வந்து ஸ்டைலா காட்டுங்க. அம்மா இங்க வந்து கொஞ்சம் கூட்ட காட்டுங்க.
பாத்தியா தங்கச்சி?
இங்க வாங்க நடு. அட வீத, நீ இங்க வேறண்ணா வேற அங்க பார்த்து நிக்கிறேன்.
தங்கச்சி எனக்கு பார்க்க சிரிப்பா இருக்கிறாரு.
அகரன் சிரிங்க.
சரி,
தங்கச்சி எனக்கு பார்க்க சிரிப்பா.
கையை நீட்டு. இங்க பாருங்க, ரெடி.
பாருங்க, விதுடோட்டுற தம்பியும் இதை சர்ப்ரைஸாக கொண்டு வராங்க.
சரி கொடுங்க.
பாருங்க, சர்ப்ரைஸாக வந்து
ஓகே, இப்பொழுது
கிஃப்ட் ஒன்று கொடுக்குற. ஐயா படியா காட்டுங்க தூக்கி.
சரிங்கம்மா.
சாட்டாப்பாடி.
இல்ல இல்ல, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாக்காங்க.
ரைட்.
கண்ணை மூடுறீங்களே.
அகரம் கை தட்டுங்க வடிவா. ஆச்சாவா அகரம் படிவா கையை தட்டுங்க.
இங்க பாருங்க.
ஆ பார்த்தீங்களா, அகரம் கை தட்டுது.
ஓகே, பெரிய புள்ளி இங்க பாருங்க. Okay, ready.
வாங்க உள்ள கூட
இங்க பாருங்க அண்ணா, ரெடி.
பதிவு திருமணம் முடிந்து அடுத்த நாள் நான் ஒரு நைட் விருந்துக்கு வந்து சென்ற நான். முக்கியமாக நானும் எனது மனைவியும் அங்கே சென்றிருந்த நாங்கள். அங்கே வந்து திடீரென்று இலங்கையினுடைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் வந்திருந்தார். குறிப்பாக இந்த விடயம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கல அவர் திடீரென்று தனியாக வந்திருந்தார். யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் வந்திருந்தார். காட்ஸ் இல்லை, யாருமே இல்லை. முக்கியமாக நீண்ட நாளைக்கு பிறகு அவர் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அதோடு அவர் வந்து எங்களுக்கு முன்னால் இருந்தது. ஆனால் எங்களுக்கு ஒரு 3 டேபிள் தள்ளித்தான் இருந்து அமர்ந்து சாப்பிட்டார். அதுவும் தனியாக இருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஒரு காட்ஸ் தான் வந்திருந்தாங்க. தூரம் நின்றாங்க, அதுவும் கிட்டவும் வரையில் நின்றிருந்த ஆட்கள் எல்லோருமே புகைப்படம் எடுத்தாங்க. நாங்கள் போன ஹோட்டலும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹோட்டல், பேர் சொல்ல விரும்பல. அந்த ஹோட்டலும் வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் நின்றுருந்தாங்க. இது சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க போல் இருக்குது. நாங்கள் போயக்குள்ள எந்த வித செக்கிங் இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் கேஷுவலாக தான் போயிருந்தோம்.
ஒரு விருந்து எடுத்துக்கொண்டிருந்தோம். யார் வாரண்டே எங்களுக்கு தெரியாது, திடீரென்று எதிர்பார்க்கல. ஸோ அதனால் நான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு புகைப்படம் அவரோடு எடுத்திருந்தேன். எங்களுடைய திருமணத்துக்கும் அவர் வாழ்த்துக்கள் கூறியிருந்தார். இலங்கையினுடைய ஜனாதிபதி திருமண வாழ்த்து சொன்னதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அதையும் என்னுடைய தளத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
அன்பு உள்ளங்களே, எனது பதிவு திருமணம் சார்ந்த ஒரு அனுபவ பகிர்வை பார்த்துருப்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள், பெண் வீட்டார், எங்கட வீட்டார் எல்லாருமே வந்தாங்க. இது ஒரு ஞாபகப்படுத்தலுக்காண்டி நான் இந்த விடயத்தை உங்களோட பகிர்றேன். ஓகே, ஓ ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறீங்க அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி மக்களே.